ஒரு மனிதன் தன்னுடைய மகனுக்காக போய் ஜெபம் பண்றான், அழுகுறான், சுகப்படுத்துங்கய்யா, சுகப்படுத்துங்கய்யா. ஆண்டவர் சொல்லிட்டாரு, உனக்குள்ள என்ன இருக்கு? அவிசுவாசம் இருக்கு. அவிசுவாசம் உன்னை விட்டு போனாதான் உன் பிள்ளைக்கு என்ன செய்ய முடியும்? சுகத்தை கொடுக்க. அவன் என்ன பண்ணா? ஆண்டவர்கிட்ட கேட்கறான், என் அவிசுவாசம் என்னை விட்டு நீங்கும்படி எனக்கு நீர் என்ன செய்யும்? உதவி செய்யும் ஆண்டவரே. என் அவிசுவாசம் என்னை விட்டு நீங்கும்படி எனக்கு உதவி செய்யுங்க. ஆண்டவர் அவனுக்கு உதவி செய்தார். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு ஆண்டவர் உதவி செய்ய அவர் தாராளமுள்ள தேவனாய் இருக்கிறார். எந்த அளவுக்கு உங்க வாழ்க்கையில் அவிசுவாசம் நிரம்பி இருக்கிறதோ அந்த அளவுக்கு அவிசுவாசத்தை உங்களை விட்டு நீக்கி விசுவாசத்தை பெருக செய்வதற்கு உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஆமே, அல்லேலூயா. எத்தனை சாட்சிகளை சொல்ல முடியும்? எத்தனை சாட்சிகளை சொல்ல முடியும்? கொஞ்ச நிலைமையில இருந்த என்ன இன்னைக்கு ஆண்டவர் அவ்வளோ பெருக்கத்தை பார்க்கும்படி ஆண்டவர் எனக்கு உதவி செய்தார். பெருக்கத்தை.